இந்த மாதிரி உலகத்தில் இனிமேல் ஆண்கள் எப்படி தான் வாழ போகிறாங்க என்னன்னு தெரியல. அது எனக்கும் சேர்த்து தான். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு ஆணாக இருந்தாக்கா அந்த ஒரு கஷ்டத்தை இந்த ஒரு வீடியோவால் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது என்ன, ரீசெண்டாக Kerala வில் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ அவங்க என்ன பர்பஸ்க்காக வீடியோ எடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த ஒரு காரணத்தால் பார்த்தீங்கன்னா ஒரு உயிரே போயிருக்கு. இந்த ஒரு இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார் மேலே தப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க நான் 100% அடித்து சொல்வேன், அந்த ஒரு பெண் மேலே தான் தப்பு இருக்குது. ஏன்னா அவங்க கையில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் இருந்தது, அதாவது பார்த்தீங்கன்னா பேக் இருந்தது. ஸோ அதனால் அவங்க கை தூக்கும்போது பார்த்தீங்கன்னா டச் ஆகிருக்கலாம். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா பேட் டச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த ஒரு குடும்பமே பார்த்தீங்கன்னா இப்போ அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவில் பார்த்தீங்கன்னா வருத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலை, அதை நிரூபிக்கணும்னு அவங்களுடைய உயிரே பார்த்தா மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருக்குது. ஒரு பொண்ணுக்காக பார்த்தீங்கன்னா அவங்க இறந்துருக்காங்க. இதுதான் எங்களால் தாங்க முடியல. இப்போ இந்த காலத்தில் பார்த்தா நம்ம எப்படிலாம் ஃபேமஸ் ஆகலாம், நம்ம எப்படிலாம் வைரல் ஆகலாம், எல்லாருக்கும் எப்படி நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதை காமிச்சிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு நிலையை பார்த்தீங்கன்னா கொண்டுக்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனுஷன் வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போகிற மாதிரியே எங்கேன்னு தெரில போயிட்டு வந்திருக்கான். ஸோ இதை ஒரு வீடியோ எடுத்து இந்த ஒரு பொண்ணு போடுறதால பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா இப்போ அழுதுகிட்டு இருக்கு. இவங்களுடைய பேர் தான் தீபக். இவங்க பார்த்தீங்கன்னா கோழிக்கோட்டை இந்த ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி ஒரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுக்கிட்டு வராங்க. ஸோ வேலை செய்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க போய்கிட்டு வந்திருக்காங்க. இவங்க அந்த ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறாங்களா. ஸோ இவங்க பார்த்தா ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. கண்ணூர் இந்த ஒரு பஸ்ஸில் பார்த்தா ட்ராவல் பண்ணியிருக்கிறதால இவங்க கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு இவங்களும் பார்த்தா ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஷிம்ஷிஷ்டா இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பர்பஸ்க்காக வீடியோ எடுத்தாங்கன்னு தெரில. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக நடந்திருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தீபக் அவங்க பார்த்தீங்கன்னா என்னுடைய என் மேலே பார்த்தா பாலியல் துன்புறுத்தலை பார்த்தீங்கன்னா ஈடுபடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு வீடியோவில் பார்த்தா எடுத்தது இவங்களுக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி. ஸோ தீபக் அவங்களுடைய கையில் பார்த்தா பேக் இருந்திருக்கும். ஸோ அதை எடுத்துக்கிறதுக்காக பார்த்தா உங்கள் மேலே கூட டச் பண்ணாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சேஃப்டியாக தான் பார்த்தீங்கன்னா அவங்க இருந்திருப்பாங்க. ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே பழி போட்டு இப்போ அவங்க உயிரோடவே இல்லை. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும் Kerala அரசு. அதாவது இங்கே என்ன பிரச்சனைனா, ஸோ நம்ம எந்த ஒரு வீடியோ எடுத்து நல்ல ஒரு வீடியோ எடுத்து போட்டாக்கா அதெல்லாமே பார்த்தீங்கன்னா வைரல் ஆகவே ஆகாது. இந்த மாதிரி ஒரு கேவலமான கீழ்த்தனமான ஒரு வீடியோவை எடுத்து பார்த்தீங்கன்னா உடனே கேவலமாக, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான வீடியோவால் பார்த்தா ரொம்பவுமே வைரல் ஆகிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா தீபக் அவங்களுடைய ரிலேஷன் எல்லாரும் பார்த்தா இந்த ஒரு வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ரிலேஷன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஸோ நீங்கள் என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை தாங்க முடியாத பார்த்தீங்கன்னா மென்டல் ப்ரெஷராக இருக்குது. ஸோ அந்த அளவில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷராக இருந்தால் ஸோ இவங்க தூக்கு போட்டுக்கிற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. நீங்களே பாருங்கள். சொந்தக்காரன்னு இருக்கலாம், ஆனால் இந்த மாதிரிலாம் ஒரு சொந்தக்காரன் இருக்கிறது தேவையே கிடையாது. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லிவிட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.